மீனராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்கு? 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். 10க்குரியவன் தனக்கு 6ஆம் இடத்துல போய் மறைந்திருக்கிறது. 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்கார். சுக்கிரனுங்கிறது யாரு? 8க்குரியவன், அட்டமாதிபதி. வலி, வேதனை, துக்கம், துயரம் மற்றும் எதிர்பாராத சம்பவங்களை குறிக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன, 10இல் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ வேலையில் அழுத்தம், பிரஷருங்கிறது நிச்சயமாக உண்டு. வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது. ஏன்னா உங்க லக்னாதிபதி போய் 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். லக்னத்தில், அதாவது உங்க தலை மேல ராகு உட்கார்ந்திருக்கார், பாம்பு கிரகம் உட்கார்ந்திருக்கார். அப்போ விஷத்தன்மை கொண்ட பாம்பு உங்க லக்னத்தில் இருக்கிறதுனால, லக்ன கேதுவாக இருக்கிறதுனால, உங்க ராசியின் மீது ராகு உட்கார்ந்துருக்கிறதுனால அவசரப்பட்டு எந்த ஒரு டிசிஷனையும் எடுத்துடக்கூடாது. வேலையில கொஞ்சம் இடைஞ்சல்கள் இருக்கும், ஆனால் வேலையை கெடுக்காது, வேலையை கெடுக்காது. வேலையில் அழுத்தம், ப்ரெஷரை கொடுக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். தொழில் இருக்கிறவங்க கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன் இருக்கும். பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய தன்மையை அது உருவாக்கும். ஆனால் என்ன, சுக்கிரனுங்கிறது எப்படி இருந்தாலும் ஒரு சுப கிரகம் தான், பெரிய அளவு கெடுதலை உண்டாக்காது. ஆனால் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகம். அப்போ குரு வலிமையாக இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ இன்டைரக்டா சில தொல்லைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால, கொஞ்சம் உங்க ராசிலேயே ராகு இருக்கிறதுனால யாரையும் நம்பி ஒரு டிசிஷனை எடுக்கக்கூடாது. அப்போ புதிய விஷயங்கள் செய்யும் போது ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செயல்படுத்த வேண்டும். ஏன்னா உங்களுக்கு இப்போ ஏழரை சனியில் விரய சனியாக இருக்கிறது. சனி பகவான் 12ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்குது. எங்க பார்க்குது? தனஸ்தானத்தை பார்க்குது. அந்த தனஸ்தானத்தின் அதிபதி என்ன, எப்படி இருக்கார்? இப்போ நீச்ச தன்மையில் இருக்கார். அப்போ பணத்தில் சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல வந்துவிடும். அப்போ தேவையில்லாத பண விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கொஞ்சம் அலர்ட்டா இந்த மாதம் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பேச்சு சார்ந்த விஷயத்திலும் சனி பார்க்குது. அதாவது என்ன, எப்படி பேசுவீங்க? தேவையில்லாத எதையாவது ஒன்று பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், அது உங்கள் மேலே பழிய போட்டுருவாங்க. ஒன்று, நல்லதாக பேசினாலும் எதையாவது ஒரு குறை சொல்லுவாங்க. அப்போ பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லதுங்கிறத மனதில் ஆழமாக பதிய வைத்து கொண்டாலே போதும், இந்த மீனராசினருக்கு பெரிய கெடுபலன்கள் ஏற்படுத்த போவதில்லை. 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கார்.
முயற்சி ஸ்தானத்தில் குரு இருப்பது நல்லது. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சில முயற்சிகள் பலிதமாகும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. தைரிய வீரியத்தை கொடுக்கும், அதுல தப்பு கிடையாது. தைரியமா எதையும் செய்யலாம் அப்படிங்கிற உத்வேகத்தை தரும். ஆனா என்ன, அவசரப்பட்டு ஒரு டிசிஷன் எடுத்துடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சாலே போதும். சுகஸ்தானம் வலிமை பெறுகிறதா அப்படின்னா 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் அமருவது ஒரு நல்ல அமைப்பு தான். அப்போ 4ஆம் இடம் வலுப்பெறுகிறது. அப்போ 4ஆம் இடம் உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வை இருக்கு. 4ஆம் இடம் என்பது என்ன? தாயை குறிக்கக்கூடிய இடம். தாய் நன்றாக இருக்க போகிறது. தாயின் மூலமாக கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய தன்மை, தாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சுகபோகங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய அல்லது அந்த சுகம் ஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கு. ஏன்னா 10ஆம் இடத்திலிருந்து சுக்கிரன் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன பண்ணலாம்? ஒரு இடத்தை வாங்கி போடலாமா? போடலாம். வீடு வண்டி வாகனங்களை வாங்கலாமா? வாங்கலாம். ஏன்னா ஏதாவது ஒரு விரயம் பண்ணணும் அல்லவா? இந்த மாதிரி சுப விரயங்களை செய்து கொள்வது புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. இல்லைன்னா தேவையில்லாத செலவு செய்வீங்க, அப்புறம் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் மாட்டிவிடும், கடனை வளர்க்கும். ஏன் கடனை வளர்க்கும்? சனி பகவான் 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன பண்ணும்? கடன் சார்ந்த விஷயத்தில் ஒரு நாட்டம், அந்த கடனை வாங்கி கடனை அடைத்தல், ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுக்கு சென்றுவிடும். அதே சமயத்தில் 6ஆம் இடம் என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 6ஆம் அதிபதி பாக்யஸ்தானத்தில் 9ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ ஒரு வேலை இல்லாத இந்த மீனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சினால இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில நிச்சயமாக ஒரு நல்ல வேலைங்கிறது அமையப்பெறும். எப்போ உங்களுக்கு வேலை அமையப்பெறும்? திடீர் என்று இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது நடக்கும். எப்போ அது? கார்த்திகை மாதம் 17 2/12/2024க்கு அப்புறம் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அப்போ 8க்குரியவன் 11ஆம் இடத்துக்கு போறார். அப்போ 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ எதிர்பாராத விதத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, வேலை கிடைக்கல, வேலைக்காக நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்க அந்த பீரியட்ல கிடைக்கும். ஒரு ப்ரொமோஷனை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் அந்த பீரியட்ல ப்ரொமோஷனை எதிர்பார்த்து கொள்ளலாம். அப்போ ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இடம் மாற்றம் நடக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே நல்லா இருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமானா நிச்சயமாக நடக்கக்கூடிய தன்மை. எங்க உங்க ராசிநாதனுடைய அதனுடைய 5ஆம் பார்வையாக அந்த 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தின் மீது பதிகிறது. அங்கே கேது இருக்காரே, ராகு கேதுக்களுடைய தொடர்பு இருக்கே, அப்ப சில தடைகளை கொடுத்து அதுக்கப்புறம் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்ப திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. சரி, எனக்கு ஒரு வலி இருக்கு, ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை இருக்கு, ஒரு வலியோடு இருக்கு, அந்த வலி எப்ப நிவர்த்தி ஆகும் அப்படின்னு இந்த மீனராசி என்பர்கள் கேட்டீங்கன்னா, நிச்சயமாக சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்போ 11ஆம் இடத்தின் ஒரு கிரகங்கள் வரும் பொழுது, அந்த 11ஆம் இடத்தினுடைய தொடர்பை பெறும் பொழுது, 8க்குரியவன் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது 8ங்கிறது வலியை கொடுத்தால் அதை நிவர்த்தி செய்யக்கூடியது 11ஆம் இடத்துல. அந்த 11ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து அமரும் போது எந்தெந்த வழிகளோடு அனுபவித்துக் கொண்டிருந்தீர்களோ, வேலையில் ஒரு வலி என்ன, மேலதிகாரி தொந்தரவு பிரச்சனை, அல்லது சக ஊழியர்களின் பிரச்சனை, ஒரு நல்ல வேலை கிடைக்கல, இந்த வேலை அழுத்தம் ப்ரெஷர், இது எப்போ தீரும்? இந்த மாதம் 17, கார்த்திகை 17க்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி, வேற வேலை மாறலாமா? நிச்சயமா மாறலாம். எப்படி வேலை வாங்கிட்டு மாறலாம்? ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, அவசரப்பட்டு வேலை விட்டுறக்கூடாது. ஏன்னா அடுத்தது உங்களுக்கு வர்றது அஷ்டம, அதாவது ஜென்ம சனி உங்களுக்கு வர இருக்கிறது. அப்போ ஜென்ம சனி காலகட்டத்தில் மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை இருக்கிறதுனால அவசரப்பட்டு மட்டும் வேலை விட்டுறக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். சரி, வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கான்னா நிச்சயமாக வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. அதாவது கணவன் அல்லது மனைவி அல்லது குடும்பத்தை விட்டு பிரிந்து தொழிலுக்காக வேலைக்காக வெளிநாட்டு செல்லக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு. வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நாட்டம் அதிகமாக கொடுக்கும். அதாவது யாத்திரைகள் செல்வது, ஆன்மீக விஷயத்தில் கலந்து கொள்வது, ஆன்மீகத்துக்காக நிறைய செலவு செய்வது, ஸோ இந்த மாதிரி ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக நாட்டம், ஆன்மீகம் காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மைகள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மைகள். அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை. ஏன்னா ஆறுக்குரியவன் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அடுத்த மாதம் வந்து 10ஆம் இடத்துக்கு போகுது. அப்போ அரசு காரியங்களில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நல்லவைகள். ஏன்னா போன மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் 8ல் இருந்தார். அரசு அப்படின்னாலே பல இடைஞ்சல்களை கொடுத்தது. அரசு காரியங்களில் வெற்றி பெறல, அதில் ஒரு முயற்சியில் தோல்வி அடைந்தது. ஸோ இந்த மாதம், இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் சூரியன் பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிதிபதி பார்வை பெற்றிருக்கிறதுனால அந்த குருவும் சூரியனும் இணைந்து குரு அதை சிவராஜ யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் அரசு காரியங்கள், அரசு வேலைகள், ஸோ இந்த விஷயத்தில் ட்ரை பண்ணி இருக்கின்றவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது.
அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல் சார்ந்த, அதாவது இந்த மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறை, ஸோ அதில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்கள் சரி, உங்களை வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு. அதாவது உங்களை வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மை. நல்லதாக இருந்தால் நல்லதை காமிக்கும், கெட்டது இருந்தனா கெட்டதை வெளியில காமிக்கும். அப்போ வெளிச்சம் காமிக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை மிதுனராசி என்பவர்கள் என்ன, இசை சம்பந்தப்பட்ட, பாட்டு சம்பந்தப்பட்ட, எழுத்து சம்பந்தப்பட்ட துறை இருக்கலாம், அல்லது சினிமா சம்பந்தப்பட்ட துறையாக இருக்கலாம், ஊடகவியல் சம்பந்தப்பட்ட தன்மை இருக்கலாம், ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையாக இருக்கலாம், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லபடியாக அமையும். சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மீனராசி என்பவர்கள் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னா, உங்கள் ராசியில் ராகு இருக்கிறனாலும் உங்கள் ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி போய் வழிபட்டாலே போதும், உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் வலுப்பெறும் அப்படிங்கிறது அமைப்பு.